பழனிசாமி வராரு. வந்த உடனே அந்த கஃபே ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்போ எல்லாமே சூப்பராக அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பாக்கியா எல்லாத்தையுமே பார்க்குறாரு. என்ன மேடம் இது இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கூட இருக்க விமல் கேட்குறாரு, என்ன நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா, வீட்டில் இருந்து எழில் எல்லாரும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, உங்கள் மாமா யாரையுமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை மேடம், நான் சிம்பிளாக பண்ணலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் ரிப்பனெல்லாம் கட்டி பூவெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. இதில் என்ன சார் இருக்குது, சும்மா ஒரு பூ போட்டு சாதா தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே வாங்க நம்ம ரிப்பன் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிடுறாரு பழனிசாமி. அவங்க அம்மா வராங்க, ரிப்பன் கட் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணோன்னே எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க பழனிசாமி கிட்ட. இங்கே பாரு செல்வி, நீ போயிட்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கேட்குறாரு. அதுவா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு ஸ்வீட் எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. சூப்பர் மேடம் சூப்பர், ஸ்வீட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. ஆமாம் பாக்கியா, நீ எது பண்ணாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமியோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்னும் நல்லா நீங்கள் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பழனிசாமி சொல்கிறாரு, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மேடம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது என் கடை இல்லை, இது நம்ம கடை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், இனிமே எப்போவுமே இந்த கஃபேல தான் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. என்னக்கா ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, நீ போயிட்டு ஸ்வீட் சாப்பிடு போ அப்படின்னு பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கோபி கிச்சனுக்கு போகிறாரு. போனோடனே அங்கே எல்லாமே பண்ணுறாரு. தேவையான எல்லாமே ஓகேவா, எல்லாமே டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒரு 25 இன்னொரு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க லஞ்ச் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு எல்லாமே சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு தேவையான, ஓ டைம் ஆகிடுச்சா, போயிட்டு நான் டிஃபன் கொடுத்துட்டு வரேன், லஞ்ச் டைம் ஆகிடுச்சு, நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன், அதே மாதிரி டீ டைம் நான் போய் கொடுத்துட்டு வரேன், எல்லாமே வீட்டுக்கு வந்து வந்து போயிட்டுருக்காரு. போயிட்டு எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், 25 சாப்பாடு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கோம், ஆனால் டெலிவரி பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன், எதுக்காக நீங்கள் 25 எக்ஸ்ட்ரா கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்கிட்ட யாருமே சொல்லலை அப்படின்னு செஃப் சொல்கிறாரு. எனது சொல்லலையா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு காரணமாக, இப்படி தான் பண்ணுவீங்களா? அவன் என்ன தெரியுமா கேட்குறான், ஒரு 25 சாப்பாடு எக்ஸ்ட்ரா உங்களால் கொடுக்க முடியல, நீங்களாம் எதுக்கு ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறான். எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கரமாக கத்திட்டு வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபி ரெண்டு பேருமே போயிட்டுருக்காங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. பாப்பா என்னால் தாங்க முடியலம்மா, ஒரே பிரச்சனைம்மா, அங்கே வந்து ஒரு சாப்பாடு டெலிவரி பண்ண முடியல, கரெக்டாக போதா, இங்கே போயிட்டு வாங்கணும், மார்க்கெட்டில் இதை பண்ணணும் அதை பண்ணணும், அம்மாம்மா எவ்வளோ வேலை அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. நீ என்னடா இந்த வேலைக்கு இவ்வளோ சலிச்சிக்கிற, பாக்கியா காலைல எழுந்துப்பா, எழுந்துட்டு எல்லா வேலையும் பண்ணுவா. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி அங்கே ரெஸ்டாரண்ட்டில் என்ன பண்ணணும்னு சொல்லிடுவா. எல்லாமே பண்ணுவா. 500 பேருக்கு சமைப்பா, 5000 பேருக்கு சமைப்பா, எவ்வளவோ பண்ணுவா. ஆனால் அந்த டென்ஷனை வீட்டில் ஒருத்தர் மேலே கூட காட்ட மாட்டா, சாதாரணமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே கரெக்டாக ராமமூர்த்தி வராரு. எப்படி இருக்க ஈஸ்வரி, பரவாயில்லையா உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே போயிட்டு கோபி பாக்கியா கிட்ட பேசுகிறாரு. நீ வந்து எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன்னு அம்மா சொன்னாங்க, எப்படி எனக்கு ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. என்ன கிண்டல் பண்ணுறீங்களா இல்லை வேணும்னு கேட்குறீங்களா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை இல்லை கிண்டல்லாம் பண்ணல, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா போகிறாங்க.